ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இணைவு அடிப்படையில் பலன்கள் என்னங்கிறத பார்ப்போம். அதாவது சுக்கிர பகவான் சனி பகவானை தொழுகிறார் என்று பொருள். அப்போ பொதுவாக சுக்கிரன்கிறது யார்? ஒரு ஜாதகியை குறிக்கும், ஒரு ஜாதகி, சரிங்களா? அதே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன்கிறது யார்? மனைவி, மருமகள், அத்தை உறவு முறை பெண் மற்றும் சகோதரியை குறிக்கும். அப்போ இந்த மேலே சொல்லப்பட்ட இந்த உறவுகள் பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது மந்தத்தன்மை உடன் செயல்படுவாங்க, சோம்பலாக இருப்பாங்க, சுறுசுறுப்பு ரொம்ப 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 குறைவாக இருக்கும், எதுலேயுமே மெதுவான செயல்பாடு தான் இருக்கும், அவசர கதியில் அல்லது துரிதமாக செயல்பட மாட்டார்கள், உடம்புல இரும்பு சத்து குறைபாடு இருக்கும், அடிமைத்தன்மையாக இருப்பதில் விருப்பமுடையவர்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே சண்டையிடும் விருப்பம் உண்டு. திருமணம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருபத்தி ஏழு அல்லது முப்பது வயதிற்கு பிறகு நடப்பதற்கான அமைப்புகள் உண்டு. திருமணத்திற்கு பிறகு அந்த ஜாதகி அல்லது ஜாதகன் யார் வேணால் எடுத்துக்கங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரும் என்று சொல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.